அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காய் பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 13வது அதிகாரம். அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசிகளாகவும் போதகர்களாகவும் இருந்தார்கள். இப்ப அந்தியோகியா பட்டணத்துல இருக்கிற சபையில 5 பேரை சொல்லியிருக்கு. பர்னபாவும் சவுலும் ஊழியம் பார்த்தது நமக்கு தெரியும். இங்க மீதி 3 பேர் சொல்லியிருக்கு. நீகர் அப்படின்றது பிளாக், கருப்பர் இனத்தை சேர்ந்த ஆப்பிரிக்கன் சிமியோன், சிரேனே ஊரானாகிய லூகி அப்படின்றவரும் தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும். இந்த ஏரோது லூக்கா 23வது அதிகாரம் 7ல இருந்து 12 வரைக்கும் இருக்கிற வசனத்துல இயேசு கிறிஸ்துவோடைய மரணத்துக்கு முன்பாக விசாரணை செய்யப்பட்ட போது இருந்த அந்த ஏரோது ராஜா, அவனோடு கூட வளர்க்கப்பட்ட மனாயீம் அப்படின்னு ஈன் சொல்லியிருக்கு. அப்ப 2 பேரும் ஒன்னா வளர்ந்துருக்கிறாங்க. ஆனா ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரா செயல்படுகிறவனா இருக்கிறான். இந்த ஏரோது யோவான் ஸ்நானகனுக்கு மரணத்துக்கு காரணமா இருந்தவனும் இந்த ஏரோது தான். ஆனா அவனோடு கூட வளர்க்கப்பட்ட மனாயீன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபையில ஒரு முக்கியமான அங்கத்தினரா இருக்கார். இந்த பர்னபாவும் சவுலும் வேதத்தை போதிக்கிறவங்களா இருந்தாங்க. மற்ற 3 பேரும் தீர்க்கதரிசிகளாகவும் போதகராகவும் இருந்தார்கள். அந்த சபையில, அந்தியோகியா சபையில இவங்க தீர்க்கதரிசிகளாகவும் போதகர்களாகவும் 5 பேர் இருந்தாங்க.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருந்த போது, அவங்க கூடி கர்த்தரை ஆராதனை செய்யறாங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்றாங்க. தங்களை தாழ்த்தி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை அவங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். பர்னபாவும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். பரிசுத்த ஆவியானவர் அவங்களோடு பேசுறாங்க. பர்னபாவையும் சவுலையும் பிரிச்சிருங்க, நான் அவங்களை அழைத்த ஊழியத்துக்காக பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைத்த அப்படின்னு இருக்க அவங்கள ஊழியத்துக்குன்னு தேவன் அழைத்திருக்கிறார். 9வது அதிகாரம் 15வது வசனத்துல பவுலோட ஊழியத்தை குறிச்சு ஆண்டவர் அங்க பேசும்போது இஸ்ரவேலருக்கும் புறஜாதியினருக்கும் ராஜாக்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கும்படியா நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் அப்படின்னு ஆண்டவர் பேசுகிறத அங்க பாக்குறோம். அந்த ஊழியத்திற்கென்று இவங்களை பிரித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சவுல்ன்றது அந்த பேர் ஹீப்ரூல உள்ள பேரு. அது இனிமேல் பவுலா மாற்றப்படுது. பவுல்ன்றது ரோமர்கள் பயன்படுத்துற பெயர். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். இந்த கூடியிருந்த 5 பேருக்குள்ள 2 பேரை பிரிச்சுட்டாங்க. அவங்க மேல கை வச்சு ஜெபம் பண்ணி அவங்கள ஊழியத்துக்குன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலுக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். இந்த 4வது வசனத்துல இருந்து 13வது அதிகாரம் 4வது வசனத்துல இருந்து 14வது அதிகாரம் 26வது வசனம் வரைக்கும் இருக்கிறது பவுலோட முதல் மிஷனரி பயணம். இந்த பவுல் மிஷனரி பயணமா 3 பயணம் போனாரு. அதுல முதல் பயணம் இங்கதான் ஆரம்பிக்குது. 4வது வசனத்துல பவுலோட முதல் மிஷனரி பயணம் ஆரம்பிக்குது. இது கிபி 46ல இருந்து 47 வரைக்கும் உள்ள காலங்கள்ல இந்த மிஷனரி பயணம் நடைபெற்றது. இப்ப முதல்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னா கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனாங்க.
சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள். மொத போற பட்டணம் சாலமின்ற பட்டணத்துக்கு போய் அங்க ஜெப ஆலயத்துல போய் கர்த்தருடைய வார்த்தைய பிரசங்கிக்கிறாங்க. யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாய் இருந்தார். இப்ப பர்னபாவும் சவுலும் ஊழியம் பாக்குறாங்க. அவங்களோடு கூட உதவி செய்கிற ஊழியத்தை செய்து வந்தான் யாரு? யோவான். யோவான்றதை குறிச்சு போன முந்தின அதிகாரம் 12வது அதிகாரம் 24வது வசனத்துல மார்க் என்ற மறுபேர் கொண்ட யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமை விட்டு திரும்பி வந்தார்கள். அந்தியோகியாக்கு போகும்போது அந்த மார்க்கும் கூட இருந்தார், மார்க் என்ற யோவான். இந்த யோவான் இப்ப உதவி ஊழியம் பர்னபாவுக்கும் சவுலுக்கும் செய்து வர்றார். அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்த போது பர்யேசு என்னும் பெயர் கொண்ட மாயவித்தக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். இப்ப அடுத்த ஒரு பட்டணத்துக்கு வந்திருக்காங்க, பாப்போ பட்டணத்துக்கு வந்திருக்காங்க. அங்க அவங்க சந்திக்கிறது யாரு அப்படின்னா பர்யேசு அப்படின்ற பெயர் உள்ள மாய வித்தை செய்கிறவங்க. மாய வித்தை அசுத்த ஆவிகளால வல்லமையினால செய்து வர்றான். அவன் கள்ள தீர்க்கதரிசி, அவன் யூதன். ஆனா யூதனா இருக்கிறான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாம பிசாசோட பிடியில சிக்கி கள்ள தீர்க்கதரிசியா இருக்கான். தவறான தீர்க்க தரிசனத்தை சொல்றவனா இருக்கான். அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பால் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். செர்கியு பவுல் அப்படின்றது நல்ல ஒரு விவேகம் உள்ள மேன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ்ன்னு கொடுத்துருக்கு. நல்லா திறமையான இன்டெலிஜென்ட்டான மனுஷன்தான் இவன், அதிபதியா இருக்கான். அந்த அதிபதியோடு கூட இந்த மாய வித்தைக்காரனும் இருக்கான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். இப்ப அந்த அதிபதிக்கு ஒரு ஆசை, இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தேவ வசனத்தை கேட்கணும் அப்படின்ற ஆசை அவனுக்கு இருக்கு.
மாய வித்தைக்காரன் என்னும் அர்த்தம் கொள்ளும் பேரை உடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான். இந்த மாய வித்தைக்காரன் என்ன செய்யறான்? சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நிக்கிறான். அந்த அதிபதி விசுவாசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை திருப்புறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வகை தேடிக்கிட்டு இருக்கான். அவர்களோடு எதிர்த்து நின்றான். யாரோட? பர்னபாவோடையும் சவுலோடையும் சுவிசேஷத்திற்கு எதிரா நிற்கிறான். அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல், பவுல்ன்றது ரோம பேரு, சவுல்ன்றது ஹீப்ரு பேரு. அந்த சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து, பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டு ஊழியம் செய்யும் போது யாரு எப்படி எல்லாம் தெளிவா அவங்களுக்கு தெரியும். இப்ப சவுல் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டதுனால இந்த மாய வித்தை காரனை பார்த்தோன்னே அவன் எப்படிப்பட்டவன்றது தெரியுது. உற்று பார்த்து எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே. அந்த மாய வித்தைக்காரன் எப்படிப்பட்டவன்? கபடு நிறைந்தவன், பொல்லாங்கு நிறைந்தவன், பிசாசின் மகனே. பிசாசோட பிடியில இருக்கிறான், பிசாசோட மகன். நீதிக்கெல்லாம் பகைவனே. பிசாசின் மகனா பாவம் செய்வான், நீதி அவனிடத்துல காணப்படாது. நீதின்றது பாவத்துக்கு எதிர் சொல்லு, சரியானதை செய்கிறது. சரியானதை செய்ய மாட்டான் இவன், பிசாசோட பிடியில இருக்கிறதுனால சுவிசேஷத்துக்கு எதிரா செயல்படுகிறான். அவன் நீதிக்கெல்லாம் பகைஞன். கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ. கர்த்தருடைய வழி, செவ்வையான வழி சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு இவன் தடையா இருக்கான். புரட்டுகிறத ஓய மாட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு சவுல் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி அவனை பார்த்து கேட்டான். இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது. இப்ப உடனே கர்த்தரோட கை உன் மேல வந்திருக்கு. நம்ம சங்கீத புஸ்தகத்துல கர்த்தருடைய கை ரட்சிக்கும் பாக்குறோம். கர்த்தருடைய கை நன்மை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெகேமியா புஸ்தகத்துல வாசித்திருக்கோம். நிறைய ரட்சிக்கிற கை, வல்லமையான கை, பராக்கிரமம் செய்கிற கை இந்த இடத்துல இவன் மேல வந்து உட்கார்ந்து சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாய் இருப்பாய் என்றான். இவன் சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்றதுனால கர்த்தருடைய கை அவன் மேல வந்தது. அதன் மூலம் இவனோட கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கு. உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. எல்லா இடமும் இருளா தெரியுது அவனுக்கு. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். யாராச்சும் தனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? ஏன்னா அவன் கண் பார்வையை இழந்துட்டான். இப்ப அடுத்தவங்கள அவன் சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். இது எல்லாம் பாக்குறான், நடக்கிற சம்பவத்தெல்லாம் பார்த்தோன்னே அந்த உபதேசம், கர்த்தருடைய உபதேசத்தை குறிச்சு அதிசயப்பட்டு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமையான காரியங்களை செய்து அப்படின்றத அவன் அதிசயப்பட்டு அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்க ஆரம்பிச்சான். இப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, 5 பேர் கூடி உபவாசித்து ஜெபம் பண்றாங்க, தேவனை ஆராதிக்கிறாங்க. அப்ப பரிசுத்த ஆவியானவர் அவங்களோடு பேசுகிறார். பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள் சொன்ன உடனே அவங்க ஜெபம் பண்ணி அவங்க மேல கை வைத்து அவங்கள சுவிசேஷ ஊழியத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. பவுலோட முதல் மிஷினரி பயணத்தை குறிச்சு தான் நம்ம இப்ப இந்த நாள்ல தியானிக்கிறோம். அவங்க சீப்புரு தீவுக்கு போறாங்க. அங்கிருந்து சாலமி பட்டணத்துக்கு போய் அங்க சுவிசேஷம் யூதருடைய ஜெப ஆலயத்துல பிரசங்கிக்கிறாங்க. அவங்களோட கூட யோவான்ற உதவிக்காரனும் கூட இருந்தாரு. அங்கிருந்து பாப்போ பட்டணத்துக்கு போனாங்க. அங்க மாய வித்தைக்காரன் இருந்தான். அவன் ஒரு அதிபதியோட கூட இருந்தான். அவன் செர்கியூ பவுல் அப்படின்ற அதிபதியோட கூட இருந்தான். அந்த அதிபதிக்கு பர்னபாவையும் சவுலையும் கூப்பிட்டு தேவ வசனத்தை கேட்கணும்னு ஆசையா இருந்தான். ஆனா இவன் அவனை விசுவாசத்தை விட்டு திருப்பும்படியா இந்த மாய வித்தைக்காரன் சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்னா. இத பவுல் பரிசுத்த ஆவியினால நிறைந்தவனாய் அவன் அந்த மாயவித்தைக்காரனை பார்த்து, பிசாசின் மகன், நீதிக்கெல்லாம் பகைஞன், கபடி நிறைந்தவன், பொல்லாங்கு நிறைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எவ்வளவு நாளைக்கு கர்த்தருடைய செம்மையான வழிய புரட்டுவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, இப்பயே கர்த்தருடைய கை உன் மேல வருது, நீ பார்க்க முடியாதபடிக்கு குருடனாயிருப்பாயின்னு சொன்ன உடனே அவன் கண்கள் குருடாயிருச்சு, இருள் அவனுக்கு சூழ்ந்திருந்துச்சு, நடக்கிறதுக்கே மற்றவங்களோட துணையை தேட வேண்டியதாயிடுச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அதிபதி கர்த்தருடைய உபதேசத்தை குறிச்சு அதிசயப்பட்டு இயேசுவை விசுவாசிச்சு ஏற்றுக்கொண்டான் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல ஆண்டவரே நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் தேவ பிரசன்னத்துல காத்திருந்து ஆவியானவர் வழி நடத்துகிற ஆண்டவரே பாதையை அறிந்து உம்முடைய வழிகள்ல நடக்க எங்களையும் அர்ப்பணிக்கிறோம். சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரும் ஆவியானுடைய வழி நடத்துதலின்படி ஊழியத்தை நிறைவேற்ற கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பவுல் செய்த ஊழியத்தை போல ஊழியம் செய்யக்கூடிய அநேக ஊழியர்களை நீங்க எழுப்பித்தாங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சுவிசேஷத்திற்கு தடையாய் இருக்கிற ஆண்டவரே மனுஷர்களை கூட ஆண்டவரே நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய செவ்வையான வழிய செம்மையான வழிக்கு எதிர்த்து நிற்காதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்குள்ளாய் மாற்றங்களை ஏற்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாட்கள்ல கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு அநேகர் அற்புதங்களை பார்த்து உம்மை விசுவாசிக்க கிருபை தாரும். ஆண்டவரே உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.